Hello friends, welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிக்கன் பிரியாணி தான். ஸோ நாங்கள் வீட்டில் பண்ணினது எப்படி இருக்குன்றதை நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கேஜி தான். ஸோ இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். அடுத்து வந்து தயிர் ஒரு கப் அளவு சேர்த்து நல்லா வந்து ஊற வைக்கணும். அந்த சிக்கனை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சோம்னா நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போது ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசி தான் நாங்கள் போ போட்டிருக்கோம், பாஸ்மதி ரைஸு. ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கு. ஆஃப் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். இந்த தண்ணி எதுக்குன்றதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா போட்டிருக்கோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கு. அடுத்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கோம். பிரியாணி பவுடர் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கு. நான் ப காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நாலு, எலுமிச்சம்பழம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கு. வெங்காயம் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கு. அடுத்து வந்து தக்காளி, தக்காளியுமே முக்கால் கிலோ அளவு தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வாங்க பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான பாத்திரம் வந்துருச்சு. ஸோ அது நல்லா காஞ்ச உடனே ஆயிலை ஊற்றணும். இப்போ பாத்திரம் காஞ்ச உடனே ஆயிலை ஊற்றாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அந்த பூவு எல்லாமே போடணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா நாங்கள் நாலு போட்டிருக்கோம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கலரே சேஞ்ச் ஆயிரும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா அப்படின்னா தான் நல்லா வதங்கும். பார்த்திங்கன்னா கலரே மாறிடுச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்து நம்ம சேர்க்க முடியும். ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நல்லாவே வதக்கணும், அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருந்த மல்லித்தூளையும் புதினாவையும் நல்லா போடணும். இது வந்து ரெண்டுமே ஒரு கைப்படி அளவு தான். இதை நல்லா போட்டுட்டு நல்லா ஆயிலில் எல்லாத்துலேயுமே மிங்கிள் ஆகணும், நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பிரியாணி பவுடர் எல்லாமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு காரம் கம்மினா உங்களுக்கு எப்படி போடணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை கூடனா இன்னும் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தே போட்டுக்கோங்க. நான் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் நாங்கள் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா வதங்கியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ ரைஸ் போட்டிருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு எம்எல் நாங்கள் ஆயில் ஊற்றிருக்கோம். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராமு, அதாவது பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இது இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கணும் ஆயிலில். அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த க்ரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து உள்ளே ஆட் பண்ணிடணும். சிக்கனை வந்து நல்லா ரொம்ப நேரம் வேக வைக்கணும். ஏன்னா அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனுக்குள்ளே போனால் தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லாவே சிக்கனை வந்து அடி ஒட்டி தான் கிண்டணும். ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும். தண்ணியில் ஊற்றவே கூடாது. ஏன்னா சிக்கனில் உள்ள இது தண்ணியே வந்து அதில் வந்துடும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை வச்சு மூடி வச்சிடணும். இப்போ மூடியை திறந்து பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா தண்ணி வந்துருச்சு. ஸோ சிக்கனில் உள்ள தண்ணி தான் அதெல்லாமே. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வச்ச கழுவுன அரிசியவே இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்ரு ஊற்றிருக்கு ஒரு கிலோ அரிசிக்கு. ஓகேங்களா? ஏன்னா சிக்கன் வந்து நல்லா வேகணும். நம்ம ஊற வச்ச அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரிசியை ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் நல்லா அடி ஒட்டி கிண்டிடணும். அப்படின்னா தான் எல்லாமே மிங்கிள் ஆகும். சிக்கன் மசாலா அரிசி எல்லாமே நல்லா மிங்கிள் ஆகும். ஸோ நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க விட்டதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம மூடி வச்சு மூடி தம் போடணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சிடணும். நல்லா அடி ஒட்டி கிண்டணும். அப்படின்னா தான் அடி பிடிக்காது. ஆனாலும் அரிசி வந்து உடையக்கூடாது. ஸோ பார்த்து தான் பண்ணணும். ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா இதையும் நல்லா மூடி வச்சு மேலே தம் போடணும். நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி ஹீட் பண்ணேன் பின்னாடி சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை தம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு மேலாப்பில் எடுத்து பார்க்கணும், வெந்திருக்கா, சிக்கன்லாம் வெந்திருக்கான்ட்டு. ஸோ எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணுறது தான் அடுத்த பாக்கி. கடைசியாக பார்த்திங்கன்னா மல்லித்தூளை வந்து கடைசியாக மேலே தூவி விட்டுனா நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான chicken biryani ready. Okay friends, உங்கள் வீட்டில் இந்த பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Okay friends, thank you for வாட்சிங். Bye bye.